Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கவர் பிளாக் அப்படிங்கிறதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, எதனால் வந்து கவர் பிளாக் வந்து கண்டிப்பாக பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கவர் அப்படிங்கிறது என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். கவர் அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம காங்க்ரீட்டில் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து போடுறோம், அதாவது ஸ்டீல் கம்பி வந்து போடுறோம். அந்த கம்பி வந்து அட்மாஸ்பியரில் எக்ஸ்போஸ் ஆகக்கூடாது, அதாவது கம்பி வந்து வெளியில் தெரியக்கூடாது. ஸோ கம்பி வந்து வெளியில் தெரிஞ்சது அப்படின்னா காற்றுல இருக்கிற ஈரப்பதத்தினால அது வந்து கரோஷன் ஆயிரும், அதாவது துரு பிடிச்சிரும். அப்படி துரு பிடிக்காமல் இருக்கணும் அப்படின்னா அது வந்து அட்மாஸ்பியர், அதாவது வெட்ட வெளியில் வந்து அது வெளியில் தெரியாமல் இருக்கணும். அப்படிங்கிறதுனால நம்ம காங்க்ரீட்டில் போடுறப்போ வந்து அந்த காங்க்ரீட்லேருந்து என்ன ஆயிரும் அப்படின்னா, இது வந்து கீழாப்பில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கரெக்டாக வந்து அந்த நம்ம சென்ட்ரிங் அடிச்சிருப்போம், அந்த சென்ட்ரிங் மேலேயே வந்து அந்த கம்பி இருந்தது அப்படின்னா அது என்ன ஆயிரும், அது வந்து வெளியில் தெரிய ஆரம்பிச்சிடும். நம்ம வந்து என்ன பண்ணுவோம், கொஞ்ச நாளுக்கு மேலே வந்து பிளாஸ்ட் அதாவது பிளாஸ்டிங் வந்து பண்ணுவோம், சீலிங் பிளாஸ்டிங் வந்து பண்ணுவோம். அந்த சீலிங் பிளாஸ்டிங் வந்து விழுந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு என்ன ஆயிரும், அந்த இடத்துல வந்து ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட்டு தெளிய தெரிய ஆரம்பிச்சிடும். அப்போ வெளியே தெரிய ஆரம்பிச்சது அப்படின்னா அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கரோடாக ஆரம்பிச்சிடும், அதாவது துருப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். அப்படி துருப்பிடிச்சது அப்படின்னா அதோட ஸ்ட்ரென்த்தை முழுமையாக வந்து இழந்துடும். ஸோ அதனால தான் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த கம்பி வந்து கண்டிப்பாக காங்கிரீட்டுக்கு உள்ளே இருக்கணும் அப்படிங்கிறக்காக இந்த கவர் பிளாக் அப்படிங்கிற ஒன்றை வச்சுருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து சின்ன சின்ன செங்கல்களோட சின்ன சின்ன சைஸில் வந்து உடச்சி அதை வந்து வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா கவர் பிளாக் அப்படிங்கிற ஒன்றை யூஸ் பண்ணுறோம். ஸோ மற்றபடி வந்து இது புது மெத்தட் கிடையாது. கவர் பிளாக் அப்படிங்கிறது முன்ன வந்து ஏதோ ஒரு கல்லையோ ஏதோ ஒன்று வந்து வச்சுட்டு இருந்தோம். இப்போ வந்து என்ன ஆயிடுச்சு, மாடர்னாக வந்து ஒரு கவர் பிளாக் மாதிரியே செஞ்சுருக்கோம். இந்த கவர் பிளாக்னால என்ன நன்மைன்னு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே வந்து ஈவனாக அந்த கவர் திக்னஸ் வந்து இருக்கும். ஸோ அந்த கவர் திக்னஸ் வந்து எல்லா இடத்துலையும் ஈவனாக பண்ணலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம ஸ்லாப் எடுத்துக்கிட்டிங்க, மேலே போடுற பரப்பு காங்கிரீட் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பதினஞ்சு எம்எம் வந்து நமக்கு கவர் திக்னஸ் இருக்கணும். ஸோ இப்போ பதினஞ்சு எம்எம் இருக்கணும் மினிமம், இருபது எம்எம் கூட நம்ம வைக்கலாம். ஸோ அப்போ பதினஞ்சு எம்எம்லேருந்து இருபது எம்எம் வந்து வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம காலம் எடுத்துக்கலாம், கால இல்லை பீம் எடுத்துக்கலாம். பீமோட கவர் திக்னஸ் வந்து இருபத்தஞ்சு எம்எம் வந்து வைக்கணும். அடுத்தது வந்து காலமோட கவர் திக்னஸ் முப்பது எம்எம் வந்து வைக்கலாம். ஸோ இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கவர் திக்னஸ் வந்து கொடுக்கறதுனால, அந்த கவர் பிளாக் கொடுக்கறதுனால அந்த கம்பி வந்து வெளியில் தெரியாமல் இருக்கும். அதனால வந்து நம்ம அந்த கரோஷனை வந்து பெருமளவு வந்து தடுக்க முடியும். ஸோ அதுதான் வந்து இந்த கவர் பிளாக்கோட வேலை. கண்டிப்பாக கவர் பிளாக் வச்சு தான் வந்து ஒரு காங்கிரீட் வந்து போடணும். கவர் பிளாக் இல்லாமல் போட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது கண்டிப்பாக ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து கீழே போய் செட்டில் ஆயிரும். கீழே போயிடுச்சு அப்படின்னா நாளைக்கு பிளாஸ்டிங் பண்ணி அந்த பிளாஸ்டிங் வந்து கீழே விழுந்தது அப்படின்னா, ஏன்னா அது கிராவிட்டிக்கு எதிராக தான் வந்து அந்த இடத்துல மேலே நின்றுருக்குது. இப்போ ப்ராப்பரான பாண்டிங் இல்லை அப்படிங்கிறப்போ அது கீழே விழுந்துடும். அதுக்கப்புறம் நாளடைவில் அந்த வந்துடும். இப்போ பழைய பில்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற பில்டிங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மேலாப்புலேயே வந்து அந்த கம்பி தெரியும். அதுலேயும் வந்து நிறைய க பழைய கட்டடத்துலலாம் வந்து சீலிங் பிளாஸ்டிங் வந்து பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்படி சீலிங் பிளாஸ்டிங் இல்லாத இடத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா கம்பியே வந்து வெளியில் தெரியும். நம்ம பெயிண்ட் அடிச்சுட்டு இருப்பாங்க, அந்த கம்பி வந்து வெளியில் தெரிஞ்சுட்டு தான் இருக்கும். ஒருவேளை அந்த பெயிண்ட் வந்து கம்மியாக இருக்கிற பட்சத்தில் அந்த கம்பி துரு பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ துரு பிடிச்சது அப்படின்னா அதோட ஸ்ட்ரென்த்தை வந்து இழக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக கவர் பிளாக் இல்லாமல் வந்து நம்ம கான்கிரீட் வந்து போடக்கூடாது. ஸோ கவர் பிளாக்கோட இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.